இல்லாமல் ஷியர் ஹார்ட் ஒர்க் மூலியமா ஒரு இடத்துக்கு வந்திருக்கீங்க. ஹார்ட் ஒர்க் மட்டுமும் பத்தாது, வேற எது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு? Because you must have faced a lot of difficulties.
It's simple, it's people's love. அதுதான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேன். நம்மள மாதிரி ஒரு ஃபேமிலியிலேருந்து ஒரு பையன் ஸ்க்ரீனில் வந்து ட்ரை பண்ணுறான். நீங்கள் பிகினிங்கில் காமிச்ச விஷுவல்லே தெரியும், நான் ரொம்ப க்ரூம்டு, ரொம்ப ஸ்டைலான அப்படி ஒருத்தர்லாம் கிடையாது. ஸ்க்ரீனில் அவங்கள மாதிரியே ஒருத்தன், அவங்களுக்கு ஒரு கனெக்ட் இருந்துச்சு. நம்மள மாதிரியே ஒரு பையன் வந்து ஏதோ ஒன்று ட்ரை பண்ணுறான் சினிமாவில், அவன் ஏதோ ஒன்று பண்ணுவான் அப்படின்னு சொல்லி தே பிலீவ்டு ஆக்சுவலி. அதுதான் ரீசன் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க அந்த லவ் கொடுக்க கொடுக்க நமக்கு ஜாஸ்தி மோட்டிவேஷன் அண்ட் இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணணுன்ற ஆசை தான். லக்கில் நம்பிக்கை இல்லை எனக்கு ஆக்சுவலாக. அதனால எனக்கு தெரிஞ்சு நான் ஹார்ட் ஒர்க் தான் எப்போவுமே பிலீவ் பண்ணுறது. அது கரெக்டாக மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்றது அவங்களுக்கு பிடிக்கணும். அவங்களுக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ணாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதுக்கு மக்கள் தான் காரணம். அண்ட் thank you Priya அவங்களுக்கும் அண்ட் நம்மளுடைய டீமுக்கும். ஃபஸ்ட்டு thanks எதுக்குன்னா யங்குன்னு போட்டதுக்காக. எனக்கு 31 வயசாயிடுச்சு, ரொம்ப வயசாயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன் ஆக்சுவலாக. இல்லை, ஸ்டில் யங் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, thank you. And அது வந்து ஒரு ரெண்டு லெஜெண்ட்ஸ் கையிலேருந்து இந்த அவார்டு வாங்கினது ரொம்ப சந்தோஷம். And Nathan sir and Seetharaman sir. நான் நாதன் சாரை பற்றி படிச்சிருக்கேன் நிறையா. அண்ட் சீதாராமன் சாரோட ஸ்பீச்சை ஒரு தடவை கேட்டிருக்கேன் நான். அண்ட் அவங்கள பற்றியும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இவங்கெல்லாம் இந்த அவார்டு கொடுக்கும்போது தட்டி கொடுக்குற மாதிரி இருக்குது, பண்ணலாம், ஏதாவது இன்னும் நிறையா பண்ணலாம், இன்னும் நிறையா அச்சீவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி. அண்ட் இது சார் சொன்ன மாதிரி ஒரு அழகான பிகினிங். நான் இந்த மாதிரி இடத்துல உட்காந்துருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் அடிக்கடி சூட் போடுற ஆள் கிடையாது, என் படத்துலையுமே அப்படி கிடையாது. ஸோ இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் வரும்போது இந்த சூட்லாம் போடும்போதே சந்தோஷமா இருக்கும், ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லி. ஸோ இதெல்லாம் ஒரு சூப்பர் ஸ்டார்ட், இது ஒரு கான்ஃபிடென்ஸ் கொடுக்குது, இன்னும் ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. அண்ட் thanks நிறைய பேருக்கு சொல்கிறது தான், பட் நான் thanks சொல்ல விரும்பல, இன்னும் பெட்டராக பண்ணிகிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். பட் இந்த அவார்டு நிச்சயமாக யங் அச்சீவர் அவார்டுன்றதுனால நான் பேசுறது வந்து இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பற்றி தான் பேச முடியும். நான் இது ஒரு படத்துக்காக அவார்டுனா அந்த படத்தை பற்றி, அந்த டெக்னீஷியன் பற்றி பேசிடுவேன். இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாருக்கும் யாருக்கெல்லான்றதையும் நான் சொல்லிடுறேன். இந்த யங் அச்சீவர் அவார்டை தமிழ்நாட்டில் ரோட்டுக்கு வந்து ரொம்ப அமைதியாக ப்ரொடெஸ்ட் பண்ண எல்லா யங்ஸ்டர்ஸ்க்கும் இந்த அவார்டை நான் டெடிகேட் பண்ணுறேன்.